அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாங்காய் இனிப்பு பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்து நல்ல சுவையாக இருக்கும். இந்த பச்சடி தமிழ் வருட பிறப்புக்கு செய்வாங்க. 2 மாங்காய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக இனிப்பும் காரமும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம் சேர்த்தும் செய்யலாம், வெங்காயம் சேர்க்காமையும் செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து வெங்காயம் சேர்க்காம செய்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை. 2 மாங்காய் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாங்காயை சேர்த்துட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். இதை வந்து எண்ணெயில் சேர்த்து வதக்கையில் சில மாங்காய் நல்லா வதங்கிரும், சில மாங்காய் வந்து வேகாது. அதனால் இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொலைய வந்துடுச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இப்போ வேக வச்ச மாங்காயை சேர்த்து கிளறலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, ரொம்ப அதிகம் சேர்க்கலாம், சும்மா சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக உப்பு. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். மாங்காய் ஓரளவு குழஞ்சதும் அதிலே வெல்லத்தை சேர்த்தும் வேக வச்சுக்கலாம். வெல்லம் கரையிறக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கேன். வெல்லம் கரையிற வரை மூடி வைக்கலாம். நல்லா கலந்து விட்டு வெல்லம் கரைஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் கரைஞ்சதும் சாப்பிட்டு பார்த்தா தெரியும். பத்தலைன்னா கொஞ்சம் அதிகமாக இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போது மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.